ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துங்க ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு நீங்களே வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Kai neriya panam என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கவர் எடுத்துக்கிட்டோங்க. இந்த கவர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு சைஸ். நீங்கள் அந்த ரூபா நோட்டு சைஸுக்கு கிடைச்சா கூட வாங்கிக்கிங்க. எனக்கு அஞ்சுக்கு அஞ்சு சைஸ் கவர் தேவைப்பட்டதுனால நான் இந்த கவர் எடுத்துக்கிட்டேன். ஒரு சீலிங் மிஷினு வாங்கிக்கிங்க. வச்சுருந்தீங்கன்னா யூ வச்சிங்க, இல்லைன்னா புதுசாக ஒரு சீலிங் மிஷினு ஒன்று வாங்கிக்கிங்க. இதெல்லாம் நம்ம வேலைக்கு தேவைப்படுது. அட்டைங்க. இந்த அட்டை வந்து பார்த்திங்கன்னா துணி கடையில் கிடைக்குங்க. ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு வரும், மூன்று ரூபாய்க்கு வரும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் இந்த அட்டை வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த அட்டை வாங்கிக்கிங்க. கடையில் வந்து பேப்பர் ஸ்டோரில் போய் வாங்காதீங்க, விலை அதிகமாகும். இதுக்கு என்ன தேவைப்படுது பார்த்திங்கன்னா ஸ்டாப்லர் பின்னு, ஒரு பஞ்சிங் போடுற கட்ரு ஒன்று வேணுங்க. ஸ்டாப்லர் பின்னு கூட நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கிக்கணும். இந்த ரூபா நோட்டோட விலை எவ்வளோ? ஆறு கட்டு இருக்குது. ஆறு கட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் இரநூறுபா தாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு கடை திறந்ததுனால அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க. இதில் நல்ல லாபம் இருக்குது. இந்த நோட்லேயே பார்த்தீங்கன்னா மூணு சைஸில் இருக்குதுங்க. இந்த சைஸ் வாங்கி ஒரு கவருக்கு நம்ம வந்து பத்து ஷீட்டு வைக்கிறோங்க. பத்து ரூபா நோட்டு வைக்கிறோம். எல்லா நோட்டும் வந்து கலந்து பத்து நோட்டு வைக்கிறோம் ஒரு கவருக்கு. ஒரு கவர் வந்து விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான். அஞ்சு ரூபாய்க்கு பத்து நோட்டு வைக்கிறோம். அப்போ ஒரு நோட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பைசா. ஐம்பது பைசான்ட்டு பத்து போட்டிங்கன்னா அஞ்சு ரூபா வருதுங்க. நம்ம வந்து கடையில் வந்து கொடுக்கறது நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நம்ம புதுசாக வந்து உள்ளே இறங்கியிருக்கிறோம். அதனால வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அட்டை கொடுக்கலாங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா நஷ்டமே கிடையாதுங்க. லாபம் தான் நம்மளுக்கு, நஷ்டத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, லாபம் தாங்க. இப்போ வந்து நோட்டெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து அப்படியே அடுக்கி வச்சுருங்க, பத்து பத்தாக. பேக்கிங் பண்ணுறதுக்கு அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் தனித்தனியாக அடுக்கி வச்சிங்கன்னா தான் பேக்கிங் பண்ணலாம். உங்களுக்கு ஹெல்ப்பருக்கு யாருன்னா ஆள் இருந்தாலும் அவங்கள விட்டு நீங்கள் தனித்தனியாக அடுக்கி வச்சுருங்க. இதில் கிடைக்கிற லாபம் பயங்கரமானது. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு சீலிங் மிஷினு நீங்கள் வாங்கினா தான் வந்து க விளக்குலாம் கவர் ஒட்டினீங்கன்னா கடைக்காரங்க வாங்க மாட்டாங்க. சீலிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு தான் நம்மளுக்கு வந்து சீலிங் மிஷின் கிடைக்கிது. இது பாருங்கள், கவரு கவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கவர் வந்து நம்மளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. நீங்கள் வந்து இந்த ரூபா நோட்டு சைஸுக்கு உங்களுக்கு கவர் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு கவருக்கு பத்து பீஸு பத்து பீஸு வந்து வச்சு சீலிங் பண்ணிட வேண்டியது தான். கவர் வந்து நைஸ் கவர் வாங்கிக்கிங்க. நான் திக்னஸ் கவர் வாங்கிட்டேன். கொஞ்சம் ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப நேரம் அழுத்துற மாரி இருக்கும். ரொம்ப அழுத்துனீங்கன்னா கவர் கட் ஆகிடும். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சு நீங்கள் கவர் வந்து ஒட்டிங்க. இப்போ பாருங்கள், கவர் வந்து நம்ம ஒட்டியாச்சு. இதேமாதிரி நம்ம எத்தனை அட்டை போட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் கவரை வந்து எண்ணி வச்சுக்கிங்க. இப்போ வந்து ஒரு பத்து அட்டை போடுறீங்கன்னா நூறு கவர் எண்ணி வச்சிங்க. ஏன்னா வந்து நீங்கள் கவர் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா பாக்கெட்டு விழுந்துடும். கவர் கம்மியாக எடுத்துட்டிங்கன்னா குறைஞ்சிடும். அப்புறம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வர பார்த்து டைம் ஆகிடும் நீங்கள் கிளம்புறதுக்கு. அதனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்டை வந்து பார்த்திங்கன்னா துணி கடையில் நம்ம வாங்கிக்கணும். இந்த அட்டையில் வந்து ரெண்டு பக்கம் ஹோல்ஸ் போட்டுங்க. ஹோல்ஸ் போட்டு ஒரு புக்கு தைக்கிற நூல் ஒன்று வாங்கிக்கிங்க. அஞ்சு ரூபா தான் அந்த நூல். அது வந்து நம்ம வந்து பத்து பீஸு இருபது பீஸுன்னு மொத்தமாக வாங்கினா தான் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அந்த நூல் வாங்கி சின்னதாக அந்த ஹோல்ஸில் வந்து கட் கட்டி விட்டுடுங்க. அப்போ தான் அந்த கடைக்காரங்கெல்லாம் வந்து தொங்க விட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த அட்டையில் வந்து விலையை எழுதிடுங்க. ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபான்னு விலையை எழுதிடுங்க. நான் வந்து விலையெல்லாம் எழுதலை, உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி நான் செஞ்சு காமிச்சேன். நான் அஞ்சு அட்டை போட்டேங்க. அஞ்சு அட்டை வந்து இரநூறுபா. நான் போட்ட காசை வந்து நான் எடுத்துட்டேன். அஞ்சு அட்டையும் நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போது அந்த ரூபா நோட்டுக்கு உண்டான காசை நான் எடுத்துட்டேன். என்கிட்ட வந்து ஏற்கனவே நான் அட்டையெல்லாம் வச்சுருக்கிறேன். அட்டையெல்லாம் மொத்தமாக என்னோடய பிஸ்னஸ்க்கு வாங்கி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் நடுவில் நான் பிஸ்னஸ் பண்ணலை, இப்போ திரும்பி ஆரம்பித்தேன். அதனால் அட்டையெல்லாம் மொ மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இப்படி தான் வந்து நீங்கள் நீங்கள் அட்டையில் பின் அடிக்கணும். இதில் நல்ல லாபம் இருக்குதுங்க. உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ கடைங்க இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா கடையிலையுமே வந்து இப்போ ஒரு கடையில் ஒரு அட்டை வாங்குறாங்கன்னா அந்த கடைக்கு ரெண்டு அட்டை போடுங்க. ரெண்டு அட்டை வாங்குறாங்கன்னா நாலு அட்டை போடுங்க. இதில் நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து தவற விட்டுறாதீங்க. பாருங்கள், இப்போ வேலை முடிஞ்சிடுச்சு. நம்ம நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தோன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வந்து கொடுங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கே நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. செத்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த காசை நீங்கள் எடுத்துடலாம். போட்ட காசை வந்து ஒரு ஆயரூவா முதலீடு போடுறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த ஆயரூவாயை வந்து ரெண்டே நாளில் நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் போட்ட முதலீடு எடுத்துடலாம். நீங்கள் லாபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு கடை பார்த்தீங்கன்னா எல்லா முதலையும் நீங்கள் எடுத்துடலாம். லாபத்தையும் எடுத்துடலாம், முதலையும் எடுத்துடலாம். ஒரு நல்ல பிஸ்னஸ்.